சார், திருப்பரங்குன்றம் இஷ்யூல டிஎம்கே நடவடிக்கை எடுக்குதுன்னு சொல்றாங்க சார். அறநிலைத்துறை செயல்பாடு வந்து குறைவா இருக்குன்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
மதுரை திருப்பரங்குன்றம், சரியா? இதுல வந்து இந்து அமைப்பும் பாஜகவும் வந்து பெரிய லெவலில் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ஜஸ்டிஸ் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அங்க வந்து மேல தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா அங்க வந்து மலை மேல உச்சியில இருக்க கல்லு வந்து பிரிட்டிஷ் காலத்துல போட்ட கல்லு. அது வந்து ஒரு சர்வே பண்ண வேண்டிய கல்லுன்றது தான் ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை அங்க கொண்டு வர முடியாது. ஸோ தமிழ்நாட்டில் அறநிலைத்துறை one of the best income making source. இன்னைக்கு திமுக அரசு வந்து நம்ம எல்லாருமே என்ன சொல்றோம்னா, இந்து மதத்துக்கு எதிரான கட்சின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஆனா திமுக அரசு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில அரசாங்கம் ஃபார்ம் பண்ண பிறகு இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்த கும்பாபிஷேகம் எவ்வளவுன்றது மக்களுக்கு தெரியும். ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு கோயில்ல கும்பாபிஷேகம் பண்ணிருக்காங்க, இதெல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்கல் தெரியும். ஐயா சேகர் பாபு அவர்கள் வந்து அமைச்சரா இருக்காங்க. எந்த ஒரு கரப்ஷனும் இல்லாத எந்த ஒரு வெளிப்படையா அறநிலைத்துறை வந்து இருக்கு. அதிகாரிகள் தவறு செஞ்சா தண்டிக்கப்படுறாங்க. அது மட்டும் கிடையாது, அறநிலைக்கு சொந்தமான இடங்களை வந்து மீட்டுட்டு இருக்காங்க. இது கோர்ட்டே அப்ரிஷியேட் பண்ணிருக்கு. ஸோ அதனால வந்து திருப்பரங்குன்றத்துல பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் கரெக்டா இருக்கு. இதை மதவாத சக்திகள் அப்படின்னு சில பேரை சொல்லலாம். நான் பர்டிகுலர் எந்த கட்சியும் ப்ளேம் பண்ண விரும்பல. இது வந்து அவங்க வந்து இதை பொலிட்டிகலைஸ் பண்ணி சரியா மக்களுக்குள்ள ஒரு பிளவை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. பட் ஆளும் திமுக அரசு வந்து டெஃபினட்டா அதுக்கான வழிவிடாது. தமிழ்நாடு வந்து மதத்தை நோக்கி ஆன நாடு கிடையாது. இவங்க வந்து எல்லாரும் எல்லாருக்கும் சமம். தமிழ்நாட்டை பத்தி கொஞ்சம் தமிழ்நாட்டை விட்டு வெளில போனா தெரியும், அதர் ஸ்டேட்டுக்கு போனா தெரியும். எந்த ஸ்டேட்டுன்னு சொல்ல வேணாம், போனவங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்தவர்களை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்ற விஷயத்த வந்து நம்ம இது மாதிரி டிஎம்கே கவர்மெண்ட் இருக்கிறதால தான் நம்மளுக்கு வந்து சந்தோஷமாவும் நிம்மதியா இருக்கு. வட மாநில மக்கள் வந்து இங்க அவ்வளவு பேர் இருக்காங்க இங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே நம்ம கவர்மெண்ட் வந்து நல்ல விஷயங்கள் சரி, அவங்களுக்கான நல வாரியங்கள் ஓப்பன் ஆயிருக்கு, சரியா? இந்த கவர்மெண்ட் வந்து நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து அறநிலையத்துறை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து கோயில்கள் கும்பாபிஷேகம்லாம் வந்து சின்ன விஷயம் இல்லை, பெரிய விஷயம். இதை வந்து திமுக தடுஸ்க நம்ம சிஎம் வந்து கோயிலுக்கே போக மாட்டாருன்னுவாங்க. பட் அவர் ஆட்சியில தானே இவ்வளவு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதிமுக ஆட்சி சொல்ல முடியுமா? 10 வருஷம் அதிமுக ஆட்சி இருந்தது, எத்தனை கோயில் கும்பாபிஷேகம் பண்ணாங்க?